நாம் சமையலில் அதிகம் பயன்படுத்தும் கத்தரிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாம்பார் என்று சொன்னாலே உடனடியாக கத்தரிக்காயின் மனம்தான் வீசும். கத்தரிக்காயின் தோல்கள் மிகவும் பளபளப்பாக இருக்கும். அதன் உள்பகுதி பஞ்சு போன்று மிருதுவாக இருக்கும். உள்ளே அதன் விதைகள் அடுக்கி வைக்கப்பட்டது போல அடர்ந்து வரிசையாக காணப்படும். நீர்ச்சத்து அதிகம் கொண்ட கத்தரிக்காயில் vitamin A, vitamin C, vitamin B1, vitamin B2 போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. இது வெள்ளை, ஊதா, கருப்பு போன்ற நிறங்களில் காணப்படுகின்றது. மேலும் இரும்புச்சத்து, புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், கால்சியம் நிறைந்துள்ளது. வைட்டமின்கள் அதிகமாக இருப்பதால் நாக்கில் ஏற்படும் அலர்ஜியினை போக்குவதில் முக்கிய பங்காற்றுகிறது. வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் முதலியவற்றை குணப்படுத்தும் காய்கறிகளில் கத்தரிக்காயும் ஒன்று. கத்தரிக்காய் பிஞ்சாக சாப்பிடுவதே நல்லது. முற்றிய பெரிய காய்களை சாப்பிட்டால் உடம்பில் அரிப்பு ஏற்படும். குறிப்பாக வீட்டிலே வளர்த்து பிஞ்சாக பறித்து சாப்பிட வேண்டிய காய்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தகைய கத்தரிக்காய் நம் உடல் நலத்திற்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்பது குறித்து இப்போது நாம் பார்க்கலாம். கத்தரிக்காயில் கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து இல்லாததால் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. இதில் உள்ள பீனால்கள் மற்றும் குறைவான கிளைசீமிக் இண்டெக்ஸ் ஆகியவை குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துகின்றன. எனவே இது டைப் 2 சர்க்கரை வியாதி நோய்களுக்கு அருமருந்தாகும். கத்தரிக்காயில் உள்ள folate, magnesium, potassium, vitamin B3, vitamin B6, anti ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டா கரோட்டின்கள் ஆகியவை நெஞ்சுவலி ஏற்படுவதை தவிர்க்க உதவுகின்றன. இதில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்கள் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த ஓட்டம் இதயத்தில் சீராக பாய உதவுகின்றன. கத்தரிக்காயில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்ஸ் மூளையில் உள்ள நரம்பு மண்டலங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் ஞாபக சக்தியை கூர்மையாக வைத்திருக்கவும் கத்தரிக்காய் உதவுகிறது. அதிக மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கவும் கத்தரிக்காயில் உள்ள வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்கள் உதவுகின்றன. இரும்புச்சத்து அளவுக்கு அதிகமாக இருந்தால் உடலுக்கு கெடுதிதான். கத்தரிக்காயில் உள்ள நாசுனின் என்ற வேதிப்பொருள் உடலில் உள்ள அளவுக்கு அதிகமான இரும்புச்சத்தை நீக்க உதவுகிறது. கத்தரிக்காயில் நீர்ச்சத்து மிகவும் அதிகம். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. உடலில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை அடித்து வெளியேற்ற உதவுகிறது. இதில் உள்ள மெட்டபாலிசம் ஸ்பைக் கலோரிகளை எரிக்க வல்லது. இப்படிப்பட்ட கத்தரிக்காயை நிறைய சாப்பிட்டால் உடல் எடை தானாகவே குறையும். கத்திரிக்காயில் வைட்டமின் சி குறைவாக இருப்பதால் அது ஒரு சிறந்த வைரஸ் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பானாக செயல்படுகிறது. கத்தரிக்காயில் மினரல்கள், வைட்டமின்கள், சில நார்ச்சத்துக்கள் மற்றும் நீர்ச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் அவை நம்முடைய தோலை ஈரப்பதமாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. தோல்களில் தோன்றும் மருக்கள் உள்ளிட்டவற்றை போக்கவும் கத்தரிக்காய் பயன்படுகிறது. கத்தரிக்காயில் உள்ள மினரல்கள், வைட்டமின்கள் மற்றும் அதிகமான நீர்ச்சத்து ஆகியவை தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது. தலைமுடி நீண்டு அடர்ந்து வலிமையாக வளர இவை உதவுகின்றன. மேலும் மயிர்கால்களின் வளர்ச்சிக்கும் தலைமுடியின் பளபளப்புக்கும் இதில் உள்ள என்சைம்கள் துணை புரிகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.